மாணவ செல்வங்களுடைய அறிவை வளர்த்துக் கொண்டு அவர்கள் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்று ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த மாணவ செல்வங்கள் என்றென்றும் நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டும். நாற்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் மடிக்கணினிகளை மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு இந்த எட்டு ஆண்டுகளாக வழங்கி கொண்டிருக்கிறார். எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் மாணவ செல்வங்களுக்கு எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கான மதிப்பிலான மடிக்கணினிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அது இந்திய அளவில மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுவரை எந்த மாநிலத்திலும் கிடையாது, இனிமேல் எந்த மாநிலத்திலும் வழங்கவும் முடியாது. அந்த அளவிற்கான திட்டங்களை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு கொடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டுக்கு ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் மாணவர்கள். சென்ற ஆண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு இருந்த காரணங்களால் அதையும் சேர்த்து, அந்த வழக்கு முடிந்த பிறகு அதையும் சேர்த்து இந்த ஆண்டே வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பேட்டியிலே கூட சொல்லியிருந்தார். மாணவர்களை சிலர் தூண்டிவிட்டு போராட்டங்களை எல்லாம் நடத்த வைத்தார்கள், அதிலே அரசியல் ஆதாயம் தேட பார்த்தார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் அந்த மடிக்கணினிகள் வழங்கப்படும், படிப்படியாக இப்பொழுது பள்ளியிலே படி பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படும், அதன் பிறகு பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு சென்ற மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கிய வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஐந்து லட்சத்து பத்தாயிரம் மாணவர்களுக்கு பதிமூணு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு கோடி ரூபாய்க்கு இந்த திட்டங்கள் வழங்க இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய அளவில் உயர்கல்வி படி பயின்றக்கூடிய மாணவருடைய சராசரி சதவிகிதம் இருபத்தி ஐந்து சதவீதம். ஆனால் தமிழகத்தில் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மாணவர்கள் உயர்கல்வி படிக்கின்ற நிலையை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பதினெட்டு பத்தொன்பது நிலுவையில் இருந்த பிளஸ் டூ மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மாணவ மாணவிகளுக்கு சேர்ந்து இன்று வழங்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு மதிப்பு முப்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் மதிப்பீட்டிலான மாணவ மாணவ மாணவிகளுக்கான மடிக்கணினி வழங்குகின்ற இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாணவ மாணவிகளிடத்தில் பள்ளி பருவத்திலே இருந்து போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய சாலை பாதுகாப்பு சம்பந்தமான விழிப்புணர்வுகளை கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்த உடனேயே சிலபஸ் முறையிலே அதையும் கொண்டு வந்து மேலை நாடுகளைப் போல நாம் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும், விபத்துகளையும் உயிரிழப்புகளையும் குறைக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சாலை பாதுகாப்பு நிதி இருபது கோடி ரூபாய் இருந்ததை அறுபது கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கி உயிரிழப்புகள் இல்லா விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டங்களை கொடுத்தார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வழங்கும் விழாவை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களின்.
இன்றைய தினம் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக.
ஆகவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இந்த பத்தொன்பது இருபது வரை தொடர்ச்சியாக மடிக்கணினி வழங்கிய ஒரே மாநிலம் நம்ம நம்ம கிட்ட லேப்டாப் இருக்குன்னு சொன்னாவே, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொன்னாவே அது பெருமையா இருமா தான் இருக்கும். ஆனா ஒரு தடவை அந்த முயற்சிகள் எல்லாம் நம்ம முறைப்படுத்திட்டோம்னா நிச்சயமாக அந்த முயற்சிகளுக்கு ப- வெற்றிகள் வந்து.
ஸோ நம்மளுடைய ஃபேமிலி எடுத்துட்டிங்கனாலே பேட்ரியார்ச்சல் ஃபேமிலி, ஆணாதிக்கம், ஆண்களுடைய சமுதாயம் சார்ந்திருந்தால் பெண்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் சங்க காலத்துலேருந்து எடுத்து.